விவசாயத்தில் உழவர்களுக்கு கை கொடுக்கும் உயிரினமாக மாடுகள் உள்ளன. தற்போதைய நவீன காலகட்டத்தில் இயந்திரங்களின் உதவியுடன் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டாலும் இந்தியர்களின் வாழ்வில் மாடுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த வகையிலேயே மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மலேசியாவில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகின்றன. பெரும்பாலும் மாட்டுப் பண்ணைகளில் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் சில ஆலயங்களில் உள்ள கோசாலை அல்லது பசுமடம் எனப்படும் மாட்டுத் தொழுவங்களிலும் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது.
70, 80ஆம் ஆண்டுகளில் நாட்டில் உள்ள பல ஆலயங்களில் கோசாலையும் நந்தவனமும் அமைக்கப்பட்டிருக்கும். கோசாலையிலிருந்து கிடைக்கும் பசும்பாலை ஆலய அபிஷேகத்திற்கும் நந்தவனத்திலிருந்து கிடைக்கும் பூக்களை ஆலய பூஜைக்கும் அப்போது பயன்படுத்தி வந்தனர். காலமாற்றத்தில் பல ஆலயங்களில் அந்த வழக்கம் மறைந்து வந்தாலும் கோலாலம்பூர் செந்தூல் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தில் இன்று வரை அது பின்பற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக இங்கு உள்ள 8 மாடுகள் மற்றும் 4 கன்றுகளுக்கு தொழுவம் அமைத்து இதர வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவற்றை முறையாக வளர்த்து வருவதாக ஆலயத்தின் செயலாளரும் பொருளாளருமான மெய்யப்பன் மாணிக்கம் கூறினார்.
இதை வச்சு நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை. ஏன்னா அதுக்குன்னு ஆள் போடணும், அந்த மாடுகளுக்கு பராமரிக்கல பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ முதல்ல ஃபஸ்ட்டு வந்து கோயிலில் முதல்ல இடம் இருக்கணும், அப்புறம் அதை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும், பொருளாதார வசதியும் வேணும். அது இருந்தால் தான் நம்ம மாடை இது பண்ண முடியும். அதனால் இந்த காரணங்களால நிறைய கோயில்களில் இது மலேசியாவில் ரொம்ப கோயில்களில் இல்லை இது. ஆனால் நம்ம வந்து தொன்று தொட்டு பாரம்பரியமாக நம்ம கோயிலில் நம்ம பல வருஷமாக வச்சு நம்ம இந்த மாடுகளை பராமரிச்சுட்டு வர்றோம்.
இப்பசுக்களிலிருந்து கறக்கப்படும் பாலை கொண்டே ஆலயத்தில் தினமும் அபிஷேக ஆராதனை நடைபெறுவதாகவும் அவர் கூறினார். கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆலயத்தில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருவதாக கூறிய அவர் இன்றைய கொண்டாட்டம் குறித்து பகிர்ந்து கொண்டார்.
இப்போ வழக்கம் போல் மாடுங்களை முதல்ல மாடுகளை தயார்படுத்துவாங்க. குளிக்க மாடுகளை எல்லாம் இன்றைக்கி ஸ்பெஷலாக இது பண்ணி அதுங்களுக்கு இந்த மாலை கழுத்தில் மாலை போட்டு ஒரு வேஷ்டி, புது வேஷ்டி கட்டி அதுக்கு இந்த கொம்புக்கெல்லாம் வர்ணம் பூசிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அது முதல்ல மாடை தயார் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து நம்ம பொங்கல் எப்பவும் போல் வைக்கிற மாதிரி தான். ஆனால் இது மாட்டுக்காக வைக்கக்கூடிய பொங்கல். அதை வச்சு அது வெண்பொங்கலாக தான் வைப்போம். ஏன்னா மாட்டுக்கு சக்கரை பொங்கல் வைக்க மாட்டோம், வெண்பொங்கலாக வச்சு அது அப்புறம் அந்த சாமியை கும்பிட்டு மாட்டுக்கு கொடுப்போம். அப்புறம் இந்த ஊரில் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா ஜல்லிக்கட்டு, அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்கேலில் நம்ம மாடுங்களையெல்லாம் அதை ஒரு மாதிரி அவுத்து அதை ஓட விடுவோம்.
காலை மணி 10க்கு ஆலய நிர்வாகத்தினர் பொங்கல் வைக்க தொடங்கினர். பொங்கல் சமைத்த பிறகு அங்குள்ள மாடுகளுக்கும் அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல், பழங்கள் போன்றவை வழங்கப்பட்டன. ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்களும் இக்கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் விதமாக மாடுகளுக்கு பொங்கல், வாழைப்பழம் ஊட்டி மகிழ்ந்தனர்.
எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து விவசாயி வறுமையில் இருக்காங்க. ஸோ எங்களால் ஊரில் போய் பண்ண முடியாது. ஸோ வருஷம் வருஷம் இங்கே மாட்டு பொங்கல் கண்டிப்பாக வந்துடுவோம். பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவோம். மாடெலாம் பார்க்கும்போது கன்றுக்குட்டி எல்லாமே இருக்கும். அதுங்களுக்குலாம் சாப்பாடெலாம் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஸோ அதனால் அந்த ஒரு நன்றி கடன் அங்கெல்லாம் நீ பார்த்தோமா, அவங்க ஃபீல்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அந்த ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு நன்றி கடனாக அவங்களுக்கு தேங்கிங் த மாட்டு, தேங்கிங் த கேட்டல்ஸ்லாம், த கவ்.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்து மாட்டுப் பொங்கல் வந்து கலந்துக்கிட்டு மாட்டுக்கு கொஞ்சம் இதெல்லாம் மரக்கறியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிடுவோம். ரொம்ப சந்தோஷம்.
வேலை நாள் என்பதால் ஆலயத்தில் மக்கள் கூட்டம் குறைவாகவே காணப்பட்டது. உழவு தொழிலுக்கும் ஒட்டுமொத்த விவசாயத்திற்கும் உறுதுணையாக இருப்பதற்கு நன்றி கூறும் விதமாக ஆண்டுதோறும் தை மாதத்தின் இரண்டாவது நாளில் பண்ணைகளிலும் ஆலயங்களிலும் மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாடப்படுகிறது. வீரத்திற்கு அடையாளமாகவும் வேளாண்மைக்கு தோழனாகவும் உழவனுக்கு தொண்டனாகவும் விளங்கும் மாடுகளை பொங்கல் வைக்கும் நாளில் மட்டும் கொண்டாடாமல் வரக்கூடிய அனைத்து நாள்களிலும் அந்த உயிர்களை போற்றிடுவோமாக. Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.